மேசராசி அப்படின்னாவே சின்ன வயசுலேயே நல்ல ஒரு பெரிய பதவியில் வகிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு கோபம் வந்தால் தலையில் அடிச்சுக்குவாங்க. மேசராசி என்பர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். சின்ன பிள்ளைங்களா இருக்கக்குள்ளே கூட ஒரு சில மேசராசி குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலையில் கொஞ்சம் அடிபட்டிருக்கும். வாழ்ந்தால் இப்படி வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாழக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நியாயவாதிகளாகவும் ரொம்ப சுறுசுறுப்பானவங்களாகவும் ரொம்ப தன்னம்பிக்கையானவங்களாகவும் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப திறமசாலிகளாக செயல்படக்கூடிய ஒரு அருமையான ராசி அப்படின்னா 12 ராசிகள்லேயே இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். முதல்ல இவங்க வந்து விஷயங்களை இவங்க கடைபிடித்தாங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே இவங்க ஆன்மீகத்தில் அவங்களை ஈடுபடுத்திக்கிறது, தினமுமே ஆன்மீக வழிபாடு செய்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இறை வழிபாடு இவங்களுடைய வேகத்தையும் விவேகத்தையும் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி வைக்கும். அதனால் நல்ல ஒரு தனம் ஈட்டக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு இந்த மேஷராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க செல்வ செழிப்பே இல்லைன்னா கூட இந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு அருமையான ராசி இந்த மேஷராசி. இவங்களுக்கு இரண்டாம் வீடு ரிஷபராசி. நல்ல குடும்ப பாங்கான இல்லத்தரசிகள் இவங்களுக்கு அமைவாங்க. நல்ல ஒரு மனைவி அமைவாங்க. வாழ்க்கை துணை மூலிமா உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை எதிர்பார்க்கலாம். ஆனால் இவங்க வாழ்க்கை துணைக்கிட்ட ஏதாவது ஒரு இடைஞ்சலோ ஒரு பாதிப்போ பண்ணினாங்க அல்லது வாழ்க்கை துணையை ஏதாவது ஒரு விதத்தில் மனசு நோகிற மாதிரி ஏதாவது பேசினாங்க அப்படின்னா இவங்களுக்கு இரண்டாவது வீடு ரிஷபராசி என்பதனால சுக்கிரனுக்குரிய வீடு என்பதனால மனைவி வந்ததுக்கப்புறம் மனைவியோட சந்தோஷத்தில் ஏதாவது ஒரு இடைஞ்சல் கொடுத்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு பொருளாதாரத்தில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வண்டி வாகனம், சொந்த வீடு, வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் தானாக வேணும் அப்படின்னா உங்களுடைய மனைவிக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் கொடுக்காம அவங்களுடைய கண் கலங்காமல் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாவே நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நீங்கள் பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 2க்கும் 7க்கு அதிபதியாக இருப்பதனால வாழ்க்கை துணை மூலிமா உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் வரும். நல்ல ஒரு மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான ராசி இந்த மேசராசி அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்கள், வருகின்ற 7 நாட்களும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு, என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க போகிறாங்க, என்னென்ன விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, அஸ்வினியா, பரணியா, கார்த்திகை 1ஆம் பாதமா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், சுயமாக ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க, உங்களுடைய கோச்சார ரீதியான பலன்கள், உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்கா, கிரகப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட what app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேசராசி என்பர்களுக்கு பொது பலன்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகமடைந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், லாபஸ்தானத்தில் சனி, ராகு என கிரக அமைப்புகள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில் இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு அப்படின்னு செயல்படக்கூடியவங்க, நேர்மையாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலத்தில் ஏற்பட்ட இடர்பாடுகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் சரியாக போகுது. எதிர்பாராத செல்வ சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு அருமையான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. அதே நேரத்தில் மனதில் ஒரு விதமான கவலை, ஒரு விதமான பய உணர்வு இருந்தது இல்லையா, அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். எதுலேயுமே ஒரு வேகம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை அந்த மேசராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொருளாதாரத்திலேயே நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். வேகம் விவேகம் ரெண்டுமே ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்படின்னா எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு கச்சிதமாக முடியும். இந்த காலகட்டத்தில் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் இந்த மேசராசி என்பர்கள் ஈடுபடக்கூடாது. என்ன அப்படின்னா அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு போய் ஒரு சில இடத்துல பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. அதனால் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிட வேண்டாம். அதே மாதிரி முக்கியமான விஷயத்துக்காக நீங்கள் வந்து வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். எப்பவுமே நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா காப்பாற்றக்கூடியவங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் அதீதமாக கொஞ்சம் முயற்சி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை, அந்த வாக்குறுதியை நீங்கள் காப்பாற்றுற மாதிரி ஒரு சில இடத்துலலாம் ஏற்பட்டுரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்க விஷயத்துலையும் தலையிடாதீங்க, யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. நிதி சம்பந்தமான விஷயத்தில் இந்த மேசராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வெளியில் பயணம் செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதன் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதுலையுமே ஒரு அளவுக்கு அதிகமாக ஆடம்பரத்தை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அது ஒரு சில இடத்துல சின்ன சின்ன செலவுகளை அதிகப்படுத்தும். அதனால் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. வியாபாரத்தில் தொழிலில் அந்த மெத்தன போக்கெல்லாம் நீங்கி நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்பீங்க. ஓரளவுக்கு வருமானம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் விஷயமா வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அதன் மூலிமா நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். புதிய ஆர்டர்கள்லாம் ஒரு சில மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்புலாம் கிடைக்கும். அதன் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலிடத்துலேருந்து கூட முக்கிய பொறுப்புலாம் உங்களை தேடி வரும். பொறுப்புகளை கரெக்டாக கையாண்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு ஏற்படும். முக்கியமான பொறுப்புலாம் உங்களை தேடி வரும். உங்களுக்கு கொடுத்த பொறுப்புகளை கரெக்டாக நீங்களே செயல்படுத்துங்க. அடுத்தவங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைச்சிங்க அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்திடுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு முக்கியமான பொறுப்புகள் உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை கரெக்டாக செயல்படுத்துறதுக்கு பாருங்கள். குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு நிம்மதியான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் அந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. அதனால் ஒரு சில இடத்துல சின்ன சின்ன செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன மன வருத்தம்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்க உங்களுடைய மனதுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை செய்வாங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சி எதிர்பார்க்கலாம். வீடு மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது இந்த மேசராசி என்பவர்களுக்கு. இதில் முதலீடு போட்டிங்க அப்படின்னா கூட நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இயல்பாகவே இந்த மேசராசி என்பவர்களுக்கு வரும். ஏன்னா செவ்வாய் அப்படின்னாவே மண்ணை ஆள பிறந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது இதெல்லாம் ரொம்ப அதீத பிரியம் உள்ளவங்களாக இந்த மேசராசி என்பவர்கள் இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் வரும். முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கூட அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்னு சொல்லலாம். மேசராசி பெண்களுக்கு வருகின்ற 7 நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த விஷயங்கள் டக்கு டக்குன்னு நடக்கும். ரொம்ப நாளாக மனதுக்கு பிடிச்ச நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதுக்கு பிடிச்ச நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் இந்த மேசராசி பெண்கள் இந்த காலகட்டத்தில் தலையிட வேண்டாம். அது உங்களுக்கு ஒரு சில இடத்துல கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும். அதனால் முடிந்த அளவுக்கு மேசராசி பெண்கள் அடுத்தவங்களுடைய விவகாரங்களில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லோரையும் மகிழ்விக்கிற மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை செய்வீங்க. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். வாக்கு வன்மையால் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதெல்லாம் முட்டுக்கட்டையாக இருந்ததோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வழிவிடுவாங்க. யாரெல்லாம் உங்களை எதிர்த்து நின்னாங்களோ அவங்களே உங்ககிட்ட நட்பு பாராட்டி உங்களுக்கு வழிவிடுவாங்க, நீங்கள் இதை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக அந்த மேசராசி என்பவர்களுக்கு இருக்குது. என்ன ஒன்று, இந்த காலகட்டத்தில் அதிக உழைப்பை போட வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் வரும். நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். சூரியன் சஞ்சாரம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால பணவரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போது. நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் ரொம்ப நாளாக படிப்பில் இருந்த அந்த தொய்வு நிலை மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்பீங்க. அதனால் கல்வியில் நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வெளியில் எங்கேயாவது பயணம் போனீங்கன்னா கூட அது உங்களுக்கு ஒரு சில இடத்துல புதிய ஆர்டர்கள், புதிய விஐபிகளை சந்திப்பீங்க. அவங்க மூலிமா பாராட்டுற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல நல்ல விஷயங்களை செய்வீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் உறவினர்கிட்ட வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதேமாதிரி நீங்கள் ஒரு காரியத்தில் முக்கியமாக இறங்க போகிறீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்கன்னா அந்த தடைகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. நீண்ட நாளாக ஒரு சில விஷயத்துக்காக போராடிட்டு இருந்திருப்பீங்க.
அந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். முடிந்த வரையிலும் தினமுமே காலையில் எழுந்த உடனே சூரிய பகவானை வழிபட்டுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குங்க. நீங்கள் எடுக்கிற காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் அமையும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பணவரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போது இந்த எதிர்மறை எண்ணங்கள்லாம் மாறும். பகை பாராட்டியவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்த அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். சாமர்த்தியமான பேச்சாற்றல் இருக்குது. அதனால் எடுக்கிற காரியங்களை பேசியே சாதிக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற காரியங்களும் ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கும். ஏன்னா சூரிய சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நேரம் தவறாமல் உணவு உண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா வேலை பளு அதிகமாக இருக்கும். அதனால் வேலையை செஞ்சுட்டு சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மாதிரி நேரம் தவறி உணவு உண்றதுனால ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன தொல்லைகள் பிரச்சனைகள் வரதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்தினால ஒரு சிலருக்கு சின்ன சின்ன செலவுகள் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பிரச்சனையில தலையிட வேண்டாம். தினமுமே வீட்டில் வந்து பூஜை அறையில் கந்த சஷ்டி கவசம் வாங்கி படிச்சுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank.